சாமி போகாதே போகாதே என் கணவாய், நான் கொல்லாத சொற்பானோ நானும் கண்டி, நான் கொல்லாத சொற்பானோ நானும் கண்டி. சாமி நீ போகாதே போகாதே என் கணவாய், நான் கொல்லாத சொற்பானோ நானும் கண்டி, நான் கொல்லாத சொற்பானோ நானும் கண்டி. ஐயா அந்த இரண்டு அலற கண்டி, ஐயா யானையும் மண் மீது சாயா கண்டேன், ஐயா யானையும் மண் மீது சாயா கண்டி. ஐயா கூந்தல்லா விழுந்து விடவும் கண்டி, ஐயா கூந்தல்லா விழுந்து விடவும் கண்டி. என் கொண்டையில் பூவும் வாட கண்டேன், என் கொண்டையில் பூவும் வாட கண்டி. ஐயா வாழை தோட்டமும் அழிய கண்டி, ஐயா மல்லிகை தோட்டமும் வாட கண்டேன், ஐயா மல்லிகை தோட்டமும் வாட கண்டேன். சாமி நீங்க போகாதீங்க, நான் கூந்தலை வைத்து விட கண்டேன், என் கொண்டையில் பூ வாட கண்டேன், ஆந்து இரண்டு அலற கண்டேன், யானையும் மண் மீது சாய கண்டேன், கோட்டை மதில் சுவர் இடிய கண்டேன், இந்த நாட்டை ஓட்டு ஒரு பெண் ஓட கண்டேன். நான் இப்படி எல்லாம் ஒரு கனவு கண்டிருக்கிறேன், அதனால போனா செத்துருவீங்க.
உன்ன மாதிரி உலகத்துல நூத்துக்கு தொண்ணூறு பொம்மையாட்டி இருக்காங்க. இப்ப அப்படிதான் ஆம்படையா எங்கேயாவது ஒரு இடம் போ, நீ போவாதா, அந்த இடம் போனா உனக்கு சகனம் சரியில்லை, நீ செத்துருவா, நீ வரமாட்ட அப்படின்னு நூத்தி தொண்ணூறு பொம்மையாட்டி இருக்காங்க. இப்ப ஒரு அடிச்சா அந்த கேள்வி பூரா சாண குடிக்க அடிக்கிறான். இப்ப என்னை பேசுனாங்களே, இப்ப நான் சாவறதுக்காக போறத கிணவு கண்டாலாம். கிணவா கண்டா சொற்பனம் கண்டியா?
ஆமாங்க ஆமாங்க.
அடி சொற்பனத்தால் என்ன சத்தமோ?
ஐயோ அண்ணா சாமி ஏங்க ஐயோ வேணாங்க வேணாங்க அடிக்காதீங்க சாமி.
அவ்வளோ சின்சரா போட்டோ எடுக்கிறாரு. என்ன வேணாம்
ஐயோ ஏங்க ஏங்க அவரா எடுக்கிறாரு. வெளிநாட்டுல ராஜாராம் பாக்குறாரு.
ராஜா போனீங்கன்னா ஐநூறு ரூபா போட்டாரு.
ஆமா நான் தரேன், நம்ம வீட்டுக்கு தானே, நம்ம குடும்பத்துக்கு தானே.
ஐநூறு ரூபா வாங்கின இல்லையா? நம்ம குடும்பத்துல
நான் கோழிக்கறியா வாங்கி போடுறேன், ஆட்டுக்கறியா வாங்கி போடுறேன்.
யாரு கொடுத்தா என்ன கஞ்சிக்கிறியா இல்ல? அது போதாதா?
சாமி நான் அது மட்டும் காணவில்லை.
என்னடி
நான் என்னென்ன கனவு எப்படிலாம் கண்டிருக்கேன் தெரியுமா?
அப்படி கண்ட
நட்ட நடு ராத்திரியிலே இந்த நங்கையால் கனவும் கண்டேன். என் முற்றத்தில் இருக்கும் அந்த அந்த முருங்க மாரசாயா கண்டேன். இந்த வாசலில் இருக்கும் அந்த அந்த வாழ மாரசாயா கண்டேன். நான் படுக்கும் அந்த வேலை தன்னில் அந்த பாவையால் கனவும் கண்டேன். நான் என்ன செய்வேன் யாது செய்வேன் என்னுடைய மன்னாரே. சாமி, நம் முற்றத்திலே இருக்கும்படியான மூலையிலே இருக்கிற முருகன் மர சாயை கண்டேன். வாசலில் இருக்கும் இந்த வாழை மரம் மணல் சாலையை கண்டேன். நான் நட்ட நடு ராத்திரி ராத்திரியே நங்கையால் கனவு கண்டிருக்கிறேன். நான் ஆகாத சகுனமாய் கனவு கண்டிருக்கிறேன். நீங்க போவாதீங்க செத்துடுவீங்க, போவாத செத்துருவேன், போகாத செத்துருவேன்.
நானே சாவாட்டாலும் என்னை சாவடிச்சிடும் அப்புறம். நான் அவரை அடிக்கிறேன், நான் ஏசத்துக்கு அடிக்கிறேன். நான் போய் தேவரா சிறப்பு வருகிறேன் அப்படின்னு எவ்வளவு பாசமா சொன்னேன். போனாக முருங்கை மரம் சாய கண்டாராம், வாய மரம் சாய கண்டாராம், மதில் சவரி இடிய கண்டாராம், இவ கனவு கண்டாராம், நான் செத்துருவனா?
ஆமாங்க.
அடி வாழ சந்தானம் வந்து
ஐயோ மன்னவா மன்னவா மன்னவா,
என்னடி
ஏங்க ஏங்க அடிக்காதீங்க.
கேட்டா
நான் என்ன பண்ணேன்? யார ஆட்ட விட்டாயோ? இதுக்கு தானா இதுக்கு தானா? எம் காலில் கட்டி நாயாடி
போய் போய் வா மண்ணானு விடத்தாம கொடுத்தா சரி போய் வான்னு சொல்லலாம் இல்லையா? இந்த மாதிரி சொல்லலாமா? சொல்லலாம் இல்லையா?
கேட்க மாட்டியா?
கரெக்ட். ஆ அடிக்கலாம்.
கேட்க மாட்டியா?
இந்த கூட்டம் பூரா கேட்டுட்டு போறான். நீ போற போறியா?
நீ கேட்க மாட்டே, முன்னாடி இருக்கிறாள் பின்னாடி இருக்கிறாள்.
சப்போட்டா
ஐயோ மன்னவா, சாமி அடிக்காதீங்க, சாமி அடிக்காதீங்க.
சப்போட்டா சப்போட்டா.
ஏங்க ஐயோ ஐயோ, சக்கால்த்தி சொல்லாத சொல்லாத சொல்லாத, சக்கால்த்தி நீ சொல்லாத.
ஓய், விடத்தாமல வருவாயா தர மாட்டாயா?
சாமி, நான் என்ன கனவு கண்டேன்னு கேட்டாயே, நான் இன்னும் என்ன கண்டிருக்கேன் தெரியுமா?
என்ன கணக்கு பண்ற? என்ன கணக்கு?
நான் தாலி அறுக்க கண்டேன், நான் தாய் வீடு போக கண்டேன், மங்கல்யம் தானே என் மடி மேல விழா கண்டேன், தன் மடி மீது விழா கண்டேன்.
ஓ, ரெண்டு தான் விடத்தாம வந்துக்க. ஏடா
சாமி, நான் தாலி அறுக்க கண்டேன், என் தாய் வீடு போக கண்டேன், மாங்கல்யம் தானிருந்து நான் மடி மேல விழ கண்டேன்.
ஆ ஆ ஆ
நான் இப்படி எல்லாம் கனவு கண்டிருக்கிறேன். ஆயா, எங்க வீட்டுக்கார சாண்டா குடிச்சு நிக்க மாட்டானே.
ஆயா சாட
ஐயோ
இந்த தாலி
ஆமா
ரெண்டு வாயசிப்ப காணும், ஒரு காசியை காணும்.
ஏங்க, குளிக்கும் போது கழட்டி பாத்ரூம் பண்ண மாட்டிருந்தேன்.
இது பூரா சசிகுமார் கிட்டையும் ராஜாராம் கிட்டையும் கொடுத்து நான் நினைக்கிறேன். ஐநூறு ரூபா கொடுத்த காரணம் அப்ப இதை கொடுத்துட்டா தான் கொடுத்தாங்களா தெரியல. இந்த தாலி அறக்கணுமா, என் தாய் வீடு போகணுமா?
ஆமா.
அப்படியே
தாலி யாருக்கு இல்லைங்க, கழுத்தை எடுத்து தாலி உருவிக்கணும்.
ஆ
இப்ப நான் என்ன செத்தா போட்டேன் தாலி அறக்கிறேன்றா, இந்த தாலி அறக்க போறேன் அப்படின்றா.
ஆமாங்க, கனவு கண்டிருக்கிறேங்க.
கனவு கண்டியா?
ஆமா ஆமா ஆமா.
கனவு கண்டியா? இந்த தாலி.